வணக்கம். நியூஸ் போர்ட் செய்திகள். அமைச்சர் மா.சுப்பிரமணியன் சிறப்புரை. பதினைந்தாவது மண்டல குழு தலைவர் வி.இ.மதியழகன் தலைமையில் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி திமுக செயல் வீரர்கள் கூட்டம். நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர் ச. அரவிந்த் ரமேஷ் ஆகியோர் பங்கேற்பு. சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி திமுக செயல் வீரர்கள் கூட்டம் பனிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று நீலாங்கரையில் உள்ள சுகன்யா திருமண மண்டபத்தில் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர், பதினைந்தாவது மண்டல குழு தலைவர் மற்றும் மாமன்ற உறுப்பினர் வி.இ.மதியழகன் தலைமையில் பகுதி அவைத்தலைவர் எஸ். ஜானகிராமன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மா. மகேஸ்வரன், வி. எஸ். சுதா, எம். பாஸ்கரன், கே. குமார், கே. வி. சாந்தப்பன், பி. எஸ். ஆறுமுகம், ஏ. கே. ஆனந்த், கி. சத்யவேலன், மாஸ்டர் எஸ். கர்ணா, க. ஏகாம்பரம், டி. சீனிவாசன், பி. என். ஜோதி ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் சென்னை தெற்கு மாவட்ட கழக செயலாளர், மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் லயன் ச. அரவிந்த் ரமேஷ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். பாலவாக்கம் கா. சோமு, எஸ். குணசேகரன், பாலவாக்கம் தா. விஸ்வநாதன், பாலவாக்கம் மு. மனோகரன், we. Ettiyappan, Vasuki Pandian, Velachery S. Bhaskaran, S. We. Ravichandran, G. Venkatesan, S. Sangeetha Bharathirajan, M. K. Ezhumalai, Ratna Logeswaran, கா. We. Thiagarajan, J. E. Pandian, ப. அருண்குமார், எம். பார்த்திபன், என். அனீஸ், த. விஜயபாலன், கி. ஸ்டாலின் மொழி மற்றும் கழக நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.